திறமையாக செயல்படுவது எப்படி? ஐந்து முக்கியமான விஷயங்கள். உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த சிறந்த வழிகள். செயல் திறமை, Productivity, அதனுடைய அர்த்தம் என்ன? இந்த சொல்லுக்கு பல அர்த்தங்கள் இருக்கு. இப்போ நான் ஒன்று ஒன்றா அதனுடைய தமிழ் அர்த்தத்தையும் பிறகு இங்கிலீஷ் மீனிங்கையும் சொல்ல போகிறேன். பயனுள்ள, யூஸ்ஃபுல், ஆக்கப்பூர்வமான, கன்ஸ்ட்ரக்டிவ், லாபகரமான, ப்ராஃபிட்டபிள், பலனளிக்கும், ஃப்ரூட்ஃபுல், ஆதாயமுள்ள, கெயின்ஃபுல், மதிப்புமிக்க, வேல்யூபிள், செயல் விளைவுள்ள, இஃபெக்டிவ், ஆற்றல் வாய்ந்த, டைனாமிக், திறம்பட்ட, எஃபிஷியன்ட், தகுதி வாய்ந்த, வர்த்வைல், உதவிகரமாக, ஹெல்ப்ஃபுல். இதெல்லாம் காமன், சாதாரணமான அர்த்தங்கள். இன்னும் கூட சில ஸ்பெஷல் அர்த்தம் இருக்கு. விருத்தியுள்ள, ப்ரொலிஃபிக், புதிதாக கண்டுபிடிக்கப்படும் திறனுள்ள, இன்வென்டிவ், ஆக்கத்திறன் கொண்ட, கிரியேட்டிவ், சுறுசுறுப்பான துடிப்பான ஆற்றலுள்ள, எனர்ஜெட்டிக். இவ்வளவு அர்த்தங்கள் இந்த ப்ரொடக்டிவ் அல்லது Productivity என்ற சொல்லுக்கு இருக்கு. இதுலேருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் இது எவ்வளவு முக்கியமான வார்த்தைன்னு. ஆனா வாழ்க்கையில இதை கடைப்பிடிக்க முயற்சி செய்யற போது அது அவ்வளவு எளிதானது இல்லை, அவ்வளவு ஈஸி இல்லை. அதனால நான் இப்போ சில உதவி குறிப்புகள் தரப்போறேன். என்னை பொறுத்தவரை திறமையோட செயல்படுறது அப்படின்னா செயல்களை ஆற்றலுடன் சரியான சமயத்துல மிகவும் குறைவான மனசஞ்சலத்துடன் செய்து முடிக்கிறது தான். இதனுடைய குறிக்கோள் எனக்கு வாழ்க்கையை முடிஞ்ச வரைக்கும் அமைதியுடனும் சந்தோஷமாகவும் கடத்தணும், அதுதான் செயல் திறமைய, அதாவது Productivity, அதை மேம்படுத்துறதுக்கு பல வழிமுறைகள் இருக்கு. ஆனா திறமையோட ஆற்றலோட லாபகரமா செயல்பட உதவுறதுக்கு நான் இங்க ஐந்து எளிதான வழிமுறை அளிக்கிறேன். முதலாவது, ஒரு பட்டியல், ஒரு லிஸ்ட் உண்டாக்க வேண்டும். Make a list. செய்து முடிக்க வேண்டிய பணிகள் எல்லாத்தையும் அதை வச்சு ஒரு பட்டியல் ஏற்படுத்தணும். இது ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல வழி.
சில விஷயங்கள் நீங்க செய்ய விரும்பலாம், ஆனா அதை கொஞ்சம் தள்ளி போட முடியும், அவ்வளவு முக்கியம் இல்லை. அதையும் இந்த லிஸ்ட்ல நீங்க சேர்த்துக்கணும். உங்களுடைய லிஸ்ட்ல உங்களுடைய ஆரோக்கியமான நடவடிக்கைகள், அதாவது ஹெல்த்தியா தரமுள்ள உணவு சாப்பிட்றது, எக்ஸசைஸ் உடற்பயிற்சி அண்ட் குட் ஹாபிஸ் மனதுக்கு பிடிச்ச பொழுதுபோக்குகள், உபயோகமான பொழுதுபோக்குகள், இதெல்லாமும் அந்த லிஸ்ட்ல சேர்த்துக்க நீங்க மறக்கக்கூடாது. அடுத்தது என்ன பண்ணணும்னா ப்ரையாரிட்டைஸ், அதாவது முக்கிய வரிசைப்படுத்தணும். லிஸ்ட்ல இருக்கிற எல்லா ஐட்டம்ஸ்லேயும் அதனுடைய முக்கியத்துவத்தின்படி அண்ட் டெட்லைன்ஸ் கால வரையறையின்படியும் அதை வரிசைப்படுத்தணும். ஒழுங்குபடுத்துறதுக்கு, ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு சிறந்த வழி. இப்படி ப்ரையாரிட்டைஸ், அதாவது முக்கிய வரிசைப்படுத்துகிற சமயத்தில் உங்கள் சொந்த நலனுக்காக உங்கள் மனசுக்கும் உடம்புக்கும் ஆரோக்கியம் அளிக்கிற நடவடிக்கைகள்லாம் அதுக்கு நேரம் அலோவ் பண்ணுறதுக்கு மறக்கக்கூடாது. மேலும் உங்களுக்கு ஒரு குடும்பம் இருந்தால் அல்லது அன்பிற்குரியவர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்காக அவர்களோட நேரம் செலுத்துறதுக்கும் அவங்கள கவனிச்சிக்கவும் அவங்கள பாராட்டவும் உங்களுடைய லிஸ்டில் இதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்கணும். செயல் திறமைக்கு, அதாவது ப்ரொடக்டிவிட்டிக்கு அடுத்த ஐட்டம் என்னன்னா காரியங்களை தள்ளி போடாதீர்கள். Don't procrastinate. ஒரு முக்கிய காரணமும் இல்லாமல் செயல்களை தள்ளி தள்ளி போடுறது அல்லது ஒத்தி போடுறது உங்களுடைய செயல் திறனுக்கு எந்த விதத்திலையும் உதவாது. காரியங்களை தள்ளி போடுறதுன்றது ஒரு கெட்ட வழக்கம். உங்களுக்கு ஒரு பிரச்சனையோ அல்லது ஒரு பணியோ இருந்தா அதில் நீங்கள் ரஷ் பண்ணி உடனே அதை கவனிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் அதை நீங்கள் அனாவசியமாக ஒத்தி போடுறதும் கூடாது. எந்த காரியத்தை செஞ்சு முடிக்கணுமோ அதை சரியான சமயத்தில் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் செய்து முடிச்சிடணும். தள்ளி போடுறதுல ஒரு பயனும் இல்லை. காரியங்களை தள்ளி போடாத இருக்கிறதுக்கு ஒரு வழி என்னன்னா, உங்களுடைய பணிகளுக்கு நினைவூட்டு குறிப்புகள், அதாவது ரிமைண்டர்ஸ் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய கேலண்டர், இமெயில், ஃபோன் இதெல்லாம் மூலம் உங்களுடைய ரிமைண்டர்ஸ் ஏற்படுத்தி அதன்படி நீங்கள் செயல்படணும். காரணம் இல்லாமல் அனாவசியமாக காரியங்களெல்லாம் தள்ளி போடுற போது அதெல்லாம் எங்கேயும் போக போகிறதில்ல. எல்லாம் ஒன்றா சேர்ந்து பிற்காலத்தில் அதுவே ஒரு பெரிய சுமையாகி பெரிய லோடாகி நம்ம மேலே விழும். அதனால் எதை செய்யணுமோ அதை அந்தந்த சமயத்தில் செய்துடுறது நல்லது. செயல் திறமைக்கு, ப்ரொடக்டிவிட்டிக்கு அடுத்த ஐட்டம் என்னன்னா, செய்ய போகிற காரியத்துக்காக தயார் செய்துக்கணும்.
உங்களுடைய காரியத்துக்காக என்னென்ன தேவையோ அதெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்து உறுதி பண்ணிக்கணும். காரியத்தினுடைய எல்லா அம்சத்திலையும் தயார் செய்துக்கணும். ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு, ஒழுங்குபடுத்துறதுக்கு இது ஒரு நல்ல வழி. செயலுக்கு தயார் செய்துக்கிறதுக்கு இன்னும் ஒரு நல்ல ஐடியா என்னன்னா, காரியத்தினுடைய நிகழ்முறை, அதாவது அந்த ப்ராசஸை பற்றி யோசித்து பார்த்துக்கணும். அதுக்கு சுமார் எவ்வளவு நேரமாகும், எவ்வளவு செலவு பண்ண வேண்டியிருக்கும், இன்னும் மற்ற விஷயங்கள் ஏதாவது கிரெடிட் கார்டு, இன்சூரன்ஸ், இதை போல் எல்லா விஷயத்தையும் இன் அட்வான்ஸ் யோஜனை பண்ணி பார்த்து தேவைப்படுற எல்லா பொருளும் இருக்கான்னு பார்த்துக்கணும், தயார் செய்துக்கணும். செயல் திறமைக்கு, ப்ரொடக்டிவிட்டிக்கு கடைசியாக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, follow up and finish it. அதாவது பின்தொடர் நடவடிக்கை, அதாவது ஃபாலோ அப் பண்ணி காரியத்தை முடிக்கணும். உங்கள் காரியத்தை நீங்கள் ஏற்கனவே ஆரம்பித்து வச்சிருக்கலாம், ஆனால் அது ஒரு பெண்டிங் நிலைமையில் இருக்கலாம். அப்படி பெண்டிங்காக இருந்தால் உங்கள் லிஸ்டில் அந்த ஐட்டம்க்கு பக்கத்தில் பெண்டிங்னு நீங்கள் நோட் பண்ணிக்கணும், குறிச்சிக்கணும். இந்த முடிவாகாத பெண்டிங் நிலையில் இருக்கிற காரியங்களையும் ஃபாலோ அப் பண்ணி அது மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுத்துக்கணும். முக்கியமாக ஏதாவது ஒரு விதத்தில் இந்த காரியத்துக்கு ஒரு முடிவு வரத கவனிச்சுக்கணும். அதை தொங்க விடக்கூடாது. அதாவது எதுவும் ஒரு முடிவு இல்லாத எப்பவும் அதே நிலையில் இருக்கிற மாதிரி வச்சுக்க கூடாது. ஒரு வழியாக அதை முடிக்கணும். முடிவு பெறாத பெண்டிங் ஐட்டம்ஸ்க்கும் உங்களுக்கு ரிமைண்டர்ஸ், நினைவூட்டு குறிப்புகள் ஏற்படுத்திக்கணும். சாதாரண ஐட்டம்ஸ் மாதிரி பெண்டிங் ஐட்டம்ஸ்க்கும் உங்களுடைய இமெயில், கேலண்டர், ஃபோன் இதெல்லாம் மூலமாக உங்களுக்கு ரிமைண்டர்ஸ் ஏற்படுத்திக்கணும். ரிமைண்டர்ஸ் ஏற்படுத்தினா மட்டும் போராது, அதை கடைசி வரையிலும் ஃபாலோ பண்ணி அதுக்கு ஒரு முடிவு வர வரலும் கவனிச்சுக்கணும். இப்போ சம்மரி, சுருக்க தொகுப்பு இதுதான். முதலாவது மேக் அ லிஸ்ட், ஒரு பட்டியல் உண்டாக்குங்கள். இரண்டாவது ப்ரையாரிட்டைஸ், முக்கிய வரிசைப்படுத்துங்கள். மூணாவது don't procrastinate, காரியங்களை தள்ளி போடாதீர்கள். நாலாவது ப்ரிப்பேர் ஃபார் the task, காரியத்திற்காக தயார் செய்து கொள்ளுங்கள். அஞ்சாவது follow up and finish it, பின்தொடர் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு காரியத்தை முடியுங்கள். இந்த அஞ்சு விஷயங்கள் தான் திறமையாக செயல்படுறதுக்கு முக்கியமான உதவி. இதை பின்பற்றினா காரியங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி திறமையோட வாழ்க்கையை ஆற்றலோட கண்ட்ரோல் பண்ணி எஃபிஷியண்ட்டாக வாழ்க்கையை கடத்த உபயோகமாக இருக்கும்.